Kalai Real Estateல ஒரு 85 சென்ட் தென்னந்தோப்பு ரோடு மேலே சேலுக்கு வந்திருக்குங்க. கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவு தாண்டி நம்ம வந்து மேற்க வந்தோம்னா ஒரு லேண்டுக்கு, இந்த லேண்டுக்கு ரீச் பண்ணிடலாம். மொத்தமாக 85 சென்ட்டுங்க. ஃபுல் ஃபென்ஸ் கவர் பண்ணி உள்ளே வந்து தென்னம்புள்ள செட்டு, போரு, சர்வீஸ் எல்லாமே வர மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. வீடியோ பாருங்கள். டோட்டலாக ஒரு அருமையான 85 சென்ட்டு.
தென்னை மரம் டோட்டலாக 85 சென்ட்டுக்கு 70 தென்னை மரம் வந்துடும். எல்லாமே காப்புக்கு வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஒரு 3 வருஷம் இருக்கும். எல்லாமே வந்து இன்னும் 1 இயரில் வந்து காப்புக்கு வந்துடும். நல்லா ரெட் சாயில் பூமி, நல்ல பூமிங்க. கிழக்கு பார்த்த பூமியாக இருக்குது, வடக்கு பார்த்த பூமியாக இருக்குது. தனியாக செப்பரேட்டான ஒரு போர் இருக்குங்க. ஜல மூலையில் போரு. வாஸ்துக்கு சூப்பரான பூமிங்க. நேரில் வந்து பார்த்தாலும் கண்டிப்பாக லேண்டு பிடிக்கும். பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து 7 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் மேற்க வந்தால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். கிணத்துக்கடவுக்கும் பக்கமாக இருக்குது. பாருங்கள், நல்ல கார்னர் சைட்டுங்க. கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து ப்ராப்பர்ட்டியாக வந்துடும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் லேண்டை புக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். லேண்டு இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி நிறைய வச்சுருக்கோம். கிணத்துக்கடவு ஏரியாவில் எம்டி லேண்டு, தோப்பு நிறைய ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கோம். நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரஸ்டபிள் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி லேண்டு பிடிக்குமோ உங்களுக்கு பிடிச்ச லேண்டை ஃபைனலைஸ் பண்ணி கொடுக்கலாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணுமோ கண்டிப்பாக காட்டலாம். உங்கள் பட்ஜெட்டுக்கு சூட்டபுளாக காட்டலாம். நீங்கள் வந்து லேண்டை பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா நான் ஃபைனலைஸ் பண்ணி கொடுக்கலாங்க. உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி லேண்டு காட்டுறோம். கண்டிப்பாக நீங்கள் நேரில் வாங்க. Kalai Real Estate contact பண்ணிட்டு நேரில் வாங்க.